நிறைய விஷயங்கள்லாம் இருக்குதுன்னா நீங்கள் மறக்காமல் இந்த ஒரு வட்டம் அண்ணாமலை அண்ணனுக்கு ஓட்டு போடுங்க. கோவையை நல்ல ஒரு முதன்மையான மாநகரமாக கொண்டு வரதுக்கு அண்ணன் முயற்சி பண்ணுறாங்கண்ணா. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கண்ணா. உங்கள் ஓட்டு யாருக்காண்ணா இருக்கும்? Thank you. ரொம்ப நன்றிண்ணா. நம்ம ஓட்டு அண்ணாமலை அண்ணனுக்கு.
எங்கள் ஃபேமிலியே ஆக்கிட்டாங்க.
ஆ ஓகே, நன்றி அக்கா. வணக்கம்க்கா. அக்கா, நம்ம அண்ணாமலை அண்ணனுக்கு இந்த வட்டம் ஓட்டு போடுங்கக்கா. தாமரை சின்னம் முதல் பட்டனு.
தண்ணி பிரச்சனை தான்.
தண்ணி பிரச்சனை முற்றிலுமா இந்த கோயம்புத்தூர்ல தீர்த்து வைக்க போடுங்க. தாமரை சின்னத்துக்கு மறக்காம போட்டு தான் பாருங்க. அந்த வட்டம் போட்டுதான் ஆகணும். நீங்க போடுங்க. நன்றிக்கா.
முதல் பட்டன் கண்டிப்பாக போடுங்க. இந்த ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க.
கண்டிப்பா தாமரை சின்னத்துக்கு போடுங்கண்ணா. அண்ணாமலை அண்ணனுக்கு மறக்காம ஓட்டு பண்ணிடுங்கம்மா. சரிங்களாம்மா? தாமரை சின்னம் உங்களுடைய ஓட்டு தாமரை சின்னத்துக்கு அண்ணாமலை அண்ணனுக்கா இருக்கணுமா. கண்டிப்பா மறக்காம போடுங்கம்மா. வீட்டுல யார் இருந்தாலும் சொல்லுங்கம்மா. நன்றிங்கம்மா. கண்டிப்பா உங்க ஓட்டு யாருக்குண்ணா தோட்டம்?
சரி, பிஜேபி சார்.
தேங்க்யூண்ணா. அண்ணாமலை அண்ணனுக்கு தாமரை சின்னத்துக்கு.
இவரு வரணும் சார்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா. நன்றிண்ணா, தேங்க்யூண்ணா.
உறுதியாக இவர் தான் வரணும். பத்து ஓட்டு இவருக்கு தான்.
சொல்லுங்க. கண்டிப்பா அண்ணா, மறக்காம அண்ணாமலை அண்ணனுக்கு ஓட்டு போடுங்கண்ணா. தாமரை சின்னத்துக்கு. அண்ணா, மறக்காம போட்டுருந்தா அண்ணாமலை அண்ணனுக்கு. ஒரு கோயம்புத்தூருக்கு ஒரு மாற்றம் வரணும்னா அண்ணாமலை வரணும் வரணும்ண்ணா.
கண்டிப்பாக
இல்ல, அண்ணாமலை அண்ணனுக்கு ஓட்டு போட்டுருங்கம்மா. மறக்காதீங்கம்மா. தாமரை சின்னத்துல போடுங்கம்மா. ஃபர்ஸ்ட் பட்டன்மா. அண்ணா வணக்கம்ண்ணா. அண்ணா, தாமரை சின்னத்துக்கு ஓட்டு கேட்டு வந்திருக்கோங்கண்ணா. அண்ணாமலை அண்ணனுக்கு மறக்காம ஓட்டு போட்டுருங்கண்ணா. தாமரை சின்னண்ணா. அண்ணா, மற்ற கட்சிகள்லாம் நிறைய கட்சி போட்டோன்னா இந்த ஒரு வட்டம் மாற்றம் வரணும். அண்ணாமலை அண்ணனுக்கு ஓட்டு போடுங்க தாமரை சின்னத்துல. சென்னையில இருந்து வந்திருக்கோங்கண்ணா. மாநில செயலாளர் நான். அண்ணாமலை அண்ணனுக்கு ஓட்டு கேட்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். தம்பிங்களாம் வாலண்டியர்ஸாக வந்திருக்காங்கண்ணா. பாருங்க, நிறைய மாற்றம் வரணும். இளைஞர்களுக்கோசம் நல்ல வேலை வாய்ப்பு ஏற்படுத்துறாரு. நிறைய ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது. நவோதய பள்ளிகள்லாம் கொண்டு வர்றாரு. அதனால மறக்காம அண்ணனுக்கு வந்து ஓட் பண்ணிடுங்கண்ணா. நன்றிங்கண்ணா.